Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் ஒரு லேட்டஸ்டான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. வேட்டையன் படத்தோடைய ஷூட்டிங் ரொம்பவே விறுவிறுப்பாக நடந்துனுக்கு. இறுதி கட்ட காட்சிகள் எடுத்துன்னு இருக்காங்க. ஸோ படத்தோடைய லாஸ்ட்டு பேஸ் பார்த்தீங்கன்னாக்கா துவங்கி இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அநேகமாக 1-2 வாரத்தில் இந்த படத்தோடைய ஷூட்டிங்கை முடிச்சிடுவாங்க. அதன் பிறகு பார்த்தீங்கன்னாக்கா வெறும் அந்த பேட்ச் ஒர்க் சீன்ஸ் மட்டும்தான் இருக்க போகுது அப்படின்றது தான் லேட்டஸ்டான அப்டேட். இது ஒரு பக்கம் போய் இருக்கும்போது ஒரு சில பேர் வந்து என்கிட்ட ப்ரைவேட்டாக வந்து மெசேஜில் கேட்குறீங்க, இந்த மாதிரி காலையில் உங்களோட வீடியோ பார்த்தேன், நீங்கள் வந்து ரஜினி சாரோடைய ரெண்டு மகளுமே வந்து கிரிக்கெட்டு சம்மந்தமான ஒரு படங்கள் எடுக்க போகிறாங்கன்னு சொல்கிறீங்க, ரெண்டுமே ஒவ்வொருத்தரும் ஒரு பயோபிக் எடுக்க போகிறாங்கன்றீங்க, அதில் ரஜினி சார் நடிக்க போகிறாருன்னு சொல்கிறீங்க. இது வந்து உண்மையாலுமே நடக்க வாய்ப்பு இருக்கா? ஆனால் ரஜினி சார் அவருடைய மகளுக்காக செய்ய மாட்டாங்களா? பண்ணுவார்ல, அப்போ இது உண்மையாக தானே இருக்க முடியும் நீங்களாவே ஒன்று சொல்கிறீங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிளுங்க. இது வந்து பெருசாக வந்து சயின்டிஃபிக் ரீதியாலாம் நீங்கள் யோசிக்க வேணாம். ரஜினி சார் இப்போதான் lal salaamன்ற ஒரு கேமியோ ரோல் படம் நடிச்சார். அது சினிமாவுக்கு சம்மந்தமான கதை. ஒரு சிம்பிளாக யோசிங்க, ஒரு டேரக்டராக மீண்டும் வந்து ஐஸ்வர்யா வந்து மறுபடியும் ஒரு சினிமாவில் பார்த்தீங்கன்னாக்கா அதே கதை, அதே சினிமாவில் அதே கிரிக்கெட் சம்மந்தமான கதையை வச்சு அவங்க அப்பா வச்சு மறுபடியும் ஒரு படம் எடுப்பாங்களா? எங்கேயாவது லாஜிக் எங்கேயாவது உங்களுக்கு இது கரெக்டாக இருக்கும்னு தோணுதா? சரி, இதை விடுங்க. அடுத்தது அங்கே வாங்க. இளைய மகள் சௌந்தர்யா rajinikanth எனக்கு ஒரு படம் நீங்கள் பண்ணணும், அக்காவுக்கு பண்ண மாதிரி எனக்கு ஒரு படம் கேமரா ரோல் பண்ணணும்னு சொன்னாலுமே கூட அட்லீஸ்ட் கதையாவது ஏதாவது ஒரு புது கதையாக இருந்தால் கூட சரி அவர் நடிக்கட்டும் அப்படின்னு நம்ம நினைக்கலாம். அதுவும் மறுபடியும் ஒரு பயோபிக்கு, மறுபடியும் ஒரு சினிமா கதைனாக்கா இதுனா நம்மளை பார்த்தா எப்படி தெரியுதுன்னு தான் தெரியல சீரியஸாக. அது உங்களோட விருப்பம், அதை நம்புறதும் நம்பாமல் போகிறதும். ஏன்னா தெரிஞ்சு ரஜினி சார் அப்படி நடிக்க மாட்டார். ஒரே விதமான கதை, மீண்டும் ஒரு கேமியோ ரோல், அதே மாதிரி கதையில ரிப்பீட்டாக நடிச்சாக்கா அதுக்கு அதில் lal salaam செகண்ட் பார்ட்டுன்னு அதுக்கு பேர் வச்சுட்டு போயிடலாம். எதுக்கு நீங்கள் இன்னொன்று ஒரு பேர் வச்சுட்டு? அதனால் அது உங்கள் விருப்பம். விஷயத்துக்கு வரும். அடுத்தது ஒரு முக்கியமான அப்டேட் என்னன்னா, இன்னைக்கு காலையிலேருந்து ரித்திகா சிங்கோடைய ஒரு ஃபோட்டோ ஆன்லைன் சோஷியல் மீடியாவில் வைரலாக இருக்கு. அவங்க கையில் வந்து ஒரு சிலம்பம் வச்சுக்கிட்டு அவங்க ஏதோ சண்டை போடுற மாதிரி, ஏதோ பயிற்சி எடுக்கிற மாதிரி ஒரு ஃபோட்டோஸ் வந்து வைரலாக இருக்கு. இதை பார்த்த ரசிகர் எல்லாருமே இது வந்து வேட்டையன் படத்தோடைய ஏதோ ஒரு ஸ்டில்லு தான், வேட்டையன் படத்துக்காக தான் அவங்க இந்த பயிற்சியெல்லாம் எடுத்துக்கிறாங்க அப்படின்ற மாதிரிலாம் பேசினிருக்காங்க. இது எனக்கு தெரிஞ்சு இது ஒரு ஆடாக கூட இருக்கலாம், மேபி நமக்கு தெரியல. ஏன்னா இப்போ அவங்களுடைய புகைப்படம் வந்து பார்த்தீங்கன்னா ஷூட்டிங் ஸ்பாட்லேருந்து ஒன்று லீக் அவுட் ஆயிருந்தது. ஆனால் அதில் அவங்க மாடர்ன் ட்ரெஸ் தான் போட்டிருந்தாங்க. ஆனால் இதில் பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் ட்ரெடிஷ்னல் ட்ரெஸ்ஸில் இருக்கிறாங்க. ஏதோ சிலம்பம் கற்றுக்கிற மாதிரி இருக்குது, ஏதோ ஃபைட் சீன் மாதிரியும் தெரியுது. ஆனால் இது ஆடாக இருக்கலாம், இல்லை வேற ஏதாவது ஒரு படமாக கூட இருக்கலாம், நமக்கு எக்ஸாக்டாக தெரியாது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.